மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, அல்லாஹ்வின் மேன்மை மிகு நல்லடியார்களே, ஒரு இறை நம்பிக்கையாளன் என்று சொல்லப்படுபவன், அதாவது அல்லாஹ்வையும் ரசூலையும் இம்மையையும் மறுமையையும் கபரு வாழ்வையும் மறுமையில் நடைபெறுகிற அனைத்தும் உண்மை என்று நம்பி வாழுகிற ஒரு இறை நம்பிக்கையாளன் என்பவன் தமது வாழ்வினுடைய எல்லா அம்சங்களிலும் பேணுதலாக இருப்பதும் அவரது வாழ்க்கையில் பேணுதலாக இருப்பதும் அவசியத்திலும் அவசியமாகும். நாம் செய்யக்கூடிய இறை வணக்கங்களில் பேணுதல், நாம் உண்ணக்கூடிய உணவுகளில் பேணுதல், நாம் உண்ணும் முறைகளில் பேணுதல், நாம் உடுத்துகிற உடைகளில் பேணுதல், பிறருடைய உரிமைகளை பாதுகாப்பதிலே பேணுதல், நம்மோடு இரண்டர கலந்து வாழுகிற மனைவியிடத்தில் பழகுவதில் பேசுவதில் பேணுதல், அதே போல நம்முடைய பிள்ளைகளிடத்தில் பேணுதல், இன்ன பிற இடங்களில் பொது இடங்களில் நண்பர்களிடத்தில் வியாபாரத்தில் பெற்றோர்களிடத்தில் பேணுதல், அரசியல் செய்வதில் பேணுதல் என்று இந்த மனிதன் தொடுகிற எல்லா துறைகளிலும் இவன் பேணுதலாக இருப்பது அவசியம். அரசியலில் ஈடுபடக்கூடாது என்றல்ல, வியாபாரம் செய்யக்கூடாது என்றல்ல, பெற்றோர்களிடத்தில் பேசக்கூடாது என்றல்ல, பிள்ளைகளை கொஞ்சக்கூடாது என்றல்ல, மனைவியிடத்தில் பிரியமாக பேசக்கூடாது என்றல்ல, எல்லா விஷயங்களையும் செய்ய வேண்டும். அனைத்திலும் பேணுதல் என்பது மிக மிக அவசியம் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழில் பேணுதல் என்பதற்கு நான்கு எழுத்து என்று சொல்வார்கள். இந்த நான்கு எழுத்து குணம் பேணுதல். இது சாதாரணமானதல்ல. தகரம் போன்றுள்ள மனிதனை கூட தங்கமாக மாற்றுகிற ஆற்றலுடையது இந்த பேணுதல் என்று தமிழறிஞர்கள் நமக்கு ஒரு பட்டியல் சொல்றார். பேணுதல்னா என்ன தெரியுமா? வெறும் நாலு எழுத்து அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல, அதனுள் பதிமூன்று குணங்கள் இருக்கிறதுங்கிறார். பேணுதல் என்பதற்குள் அரபியில் வரா என்பதாக சொல்லப்படும். அந்த வரா என்று சொல்லப்படுகிற பேணுதல் என்பதற்குள் பதிமூன்று விதமான குணங்கள் இருக்கிறது. அது என்ன அப்படின்னு சொன்னா, பிறர் போற்றுமாறு நாம் நடந்து கொள்வதில் பேணுதல். அதாவது பிறர் போற்றுமாறு நடந்து கொள்வது, உபசரிப்போடு நடப்பது, சந்தேகமானவைகளை தவிர்த்து கொள்வது, நமது காரியங்களை பாதுகாப்போடு கவனமாக செய்வது, ஐந்தாவதாக நமது காரியத்தை விரும்பி செய்வது. நாம் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி, அதில் ஒரு ஈடுபாட்டோட விருப்பத்தோட செய்யணும். நானெல்லாம் இதை செஞ்சா நல்லா இருக்குமான்னு நினைச்சா நல்லா செய்ய முடியாது. என்னால் செய்ய முடியும் என்று இவர் முதலில் இவருடைய பேச்சை இவருடைய செயலை நேசிக்கணும். முதல்ல உளவியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய செயல் பிறருக்கு பிரியமானதாக ஆக வேண்டும், பலன் தரக்கூடியதாக மாற வேண்டும் என்றால் முதலில் நீ எதை செய்ய வேண்டும் என்று நாடுகிறாயோ அந்த செயலை நீ விரும்பு, விரும்பி செய்.
விருப்பம் இல்லாம தர்மம் செய்கிறார், அதை வாங்கிட்டு போறவருக்கு நல்லதே நடக்காது. நல்ல எண்ணத்தோடு தர்மம் செய்யணுங்கிறாங்க. தர்மம் செய்யணுமேங்கிற கடமையில செய்யக்கூடாதாம், பிரியத்தோடு தர்மம் செய்யணும். இல்லைன்னு சொன்னா இல்லைன்னு அவங்கள்ட்ட புன்சிரிப்போட சொல்லணுமா. பிரியம் இல்லாம தர்மம் செய்யறது, அதை பெற்று செல்லுகிறார் அல்லவா, அவருக்கு அந்த காசுனால எந்த ஒரு பிரயோஜனமும் ஏற்படாதுங்கிறாங்க. மனம் சார்ந்த விஷயம். ஹைருக்கு சொல்ல வருவது, நாம் செய்யக்கூடிய காரியத்தை விருப்பத்தோடு செய்வது, பிறர் மதித்து பிறரை மதி மதிப்பது, அதே போல நமது காரியங்களை விளையாட்டுக்காக செய்யாமல் இருக்கணுமா. எட்டாவதாக சொல்வார்கள், அதை பிழை இல்லாமல் செய்வது. ஒன்பது பொறுப்பாக செய்வது. பத்தாவது நமது செயலால் பிறருக்கு தீங்கு வராமல் இருப்பது. பதினொன்றாவது நமது செயலை நாம் அங்கீகரித்துக் கொள்வது. பனிரெண்டாவது நமது செயலை பொதுநலன் கருதி செய்வது. பதிமூன்றாவது நாம் செய்யும் செயலை அறிந்து குறித்த நேரத்தில் குறித்த காலத்தில் செய்து முடிப்பது. என்ன சொல்றாங்க? பேணுதல் என்றால் இந்த பதிமூன்றும் அவசியம். யாரெல்லாம் தன்னை பேணுதல் உடையவர் என்று சொல்வாரோ அவரிடத்திலெல்லாம் இந்த பதிமூன்று குணங்கள் இருக்கிறதா என்று முதலில் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டுமா. இது பதிமூன்றில் ஒன்று இல்லை என்றால் கூட அவர் பேணுதல் உடையவர் என்று சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுவார்கள். இப்னுல் கய்யிம் அவர்கள் மிகப்பெரிய இமாம். அவர் சொல்றாங்க, வல் வரஉ, பேணுதல் என்பது தர்க்குமா யக்ஷா தரரஹு ஃபில் ஆகிரா, மறுமையில் தீங்கு விளைவிக்கும் காரியத்தை இம்மையில் செய்யாமல் இருப்பதுதான் பேணுதல் அப்படிங்கிறார். நாம் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரி, இதை செய்தால் என்னுடைய கபர் வாழ்க்கையில் வேதனை ஏற்படுமோ, மறுமை வாழ்வு கெட்டுவிடுமோ என்று நினைத்து செய்வதற்கு பேர் தான் பேணுதல். ஒரு காரியத்தை அது செஞ்சுக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு போற போக்கில் இவர் செய்கிறார் அப்படின்னா அந்த செயல் மறுமையில் நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இந்த உலகம் நிரந்தரம் அல்லவே, அனைவரும் அறிந்த விஷயம். மறுமையை நம்பாதவர்கள் கூட சொல்லுவார்கள் இந்த உலகம் நிரந்தரம் அல்ல என்று. இப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம் சிறியதோ அல்லது பெரியதோ, சிறியதாக இருக்கட்டும் பெரியதாக இருக்கட்டும், மறுமையில் எனக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தாதா, அப்போ நான் செய்வேன். மறுமையினுடைய துவக்கமாக கபரு வாழ்வு, நான் செய்யும் இந்த காரியம் கபரு வாழ்க்கையில் எனக்கு இடையூறு செய்யாதல்லவா, நான் செய்வேன். அதான் சொல்றாங்க, வல்வர் தருக்குமா யக்ஷா தரஹு பில் ஆகிரா. பேணுதல் என்பது மறுமையில் தீங்கு விளைவிக்கும் காரியத்தை இம்மையில் செய்யாமல் இருப்பதற்கு பெயர்தான் பேணுதல் என்று சொல்வார்கள்.
சஹாபாக்களினுடைய வாழ்க்கையில் நடைமுறையில் இது போன்றுள்ள நிறைய விஷயங்களை நாம் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பேணுதலான வாழ்வு என்பது மற்றவர்களுக்கு அவசியமோ இல்லையோ, மோமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவசியம். இன்று பேணுதல் இல்லாமல் வாழ்வதன் காரணமாகத்தான் தரிகட்டு பல மனிதர்கள் தாறுமாறாக நடக்கிற பேசுகிற காட்சிகளை செயல்பாடுகளை பார்க்கிறோம். என் பிள்ளை என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னா, நீ பிள்ளையை எப்படி வளர்த்தாயோ யாருக்கு என்ன தெரியும்? பிள்ளைங்கள்ட்டயே காசை கொடுத்து சிகரெட் வாங்கிடுவான்னு சொல்றது ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிறது, இவரா முடிவு பண்ணிக்கிறார். பசங்க நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்னால் நம்முடைய மனைவி அசிங்கமாக திட்டுவது, முதல்ல அசிங்கமா திட்டவே கூடாது. சம்சாரத்தையோ அல்லது நம்ம கூட இருக்கிறவங்களையோ அது போல செய்யக்கூடாது. ஆனா இவர் பெற்ற பிள்ளைகளுக்கு மத்தியிலே மனைவிட்ட சண்டை போடுவார், மனைவிட்ட அசிங்கமா பேசுவாரு. என்ன நினைச்சு பேசுவார்னு சொன்னா, சின்ன புள்ள தானே, அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சு பேசுவார். இல்லை, நீ எதை பேசுகிறாயோ அதை கல்வியில் போய் பதிந்து விடுகிறது. நாளாக நாளாக அவன் அதை ரிப்பீட் பண்ணுவான். நீ உன் மகன்கிட்ட காசு கொடுத்து சிகரெட் வாங்கிட்டு வர சொல்ற, சுருட்டு வாங்கிட்டு வர சொல்ற அப்படின்னா அவன் ஒரு பத்து நாள் வாங்கி கொடுப்பான். பதினோராம் நாள் என்ன தெரியுமா செய்வான்? ஒரு ஓரமா போய் நின்று நாம கொடுத்த உடனே வாப்பா என்ன செய்யறாரு, அதுல தீய கொளுத்தி வாயில வைக்கிறாரு, நம்ம வாயில வச்சு பார்ப்போமேன்னு சொல்லி ஓரமா நின்று வச்சு பார்ப்போம். பிறகு இங்க வந்த உடனே என்னடா அவன் வாயில சுருட்டு வாடை வருது, சிகரெட் வாடை வருதுன்னு கேட்டா பயந்துகிட்டு இல்லை இல்லைம்பா, பிறகு தெரிய வந்துடும் எப்படியாவது. அப்ப இதுக்கு யார் வழிவகுத்தது? பேணுதல் இல்லாமல் தந்தை நடந்து கொண்டதுதான். அசிங்கமா பையன் பேசுறான், மகன் பேசுறான், இதுக்கு யாரு காரணம்? பெற்றோர்கள் அவர்களுக்கு முன்னால் அப்படி பேசி இருப்பார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சிறு குழந்தை தானே என்று நாம் இருக்கக்கூடாது. அவர்களிடத்திலும் நாம் பேணுதலான பேச்சுக்களை, பேணுதலான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். பெற்றோர்களை பொய் பேசாதீர்கள், பொய் பேசினால் உங்களுடைய குழந்தைகளுக்கு அதை நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, மகனோ மகளோ இல்லாத நேரத்தில் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிற வேண்டியதுதான். இல்ல சார், அப்படிப்பட்ட சூழ்நிலைலாம் இல்லை அப்படின்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒரு முறை சஹாபி ஒரு சஹாபி அவர்கள் வியாபார விஷயமாக வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால் தக்பீர் தஹரீமா அவர்களுக்கு தவறி போனது. தக்பீர் தஹரீமான்னு சொன்னா இமாம் ஜமாத்துல இமாம் ஆரம்பமாக அல்லாஹ் அக்பர்னு சொல்றோமா இல்லையா, இதுதான் தக்பீர் தஹரீமா. இந்த தக்பீர் தஹரீமாவோடு அனைவரும் சேர்ந்து தொழ வேண்டும். மரணம் வரைக்கும் இப்படி தொடரணும்னு சொல்லி நாம துவா செய்யணும். அல்லாஹ் அப்படி ஆக்குவானாக. அப்ப தக்பீர் தஹரீமா அந்த ஒரு குறிப்பிட்ட சஹாபிக்கு தவறி போனது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் அவ்வளவு காலம் வரைக்கும் தக்பீர் தஹரீமாவோடு தொழுதிருக்கிறார் என்பது பொருள். இப்ப ஹதீஸில் வருகிறது, அந்த குறிப்பிட்ட சஹாபி அவர்களுக்கு தக்பீர் தஹரீமா தவறி போனது.
இப்ப கவலை வந்துருச்சு. பிறகு இமாம் ஜமாத்துல வந்து சேர்ந்துக்கிட்டாங்க, ரெண்டாவதுலையும் மூணாவதுலையும் நாலாவதுலையும் வந்து சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த சஹாபி அவர்களுக்கு கவலை, தக்பீர் தஹரீமா தவறி போச்சு, தக்பீர் தஹரீமா தவறி போய்விட்டது என்ற ஒரு கவலை வாட்டுகிறது. இதற்கு என்ன வடிகால்? பெருமானார்ட்ட வந்து கேட்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், தக்பீர் தஹரீமா எனது வாழ்வில் தவறியதில்லை, வியாபார விஷயமாக தக்பீர் தஹரீமா தவறி போனது நாயகமே, அதனால் என்னுடைய உள்ளத்தில் ஆழமான காயம் ஏற்பட்டு விட்டது. அதற்கு பகரமாக என்னுடைய நாலு ஒட்டகங்களின் மீது பொருளை சுமக்க வைத்து, பொருளை அதாவது பொருளை அள்ளி வச்சு அந்த நான்கு ஒட்டகங்கள் நிறைய நான் பொருளை தர்மமாக கொடுத்து விடட்டுமா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான்கு ஒட்டகம் அல்ல, நாற்பது ஒட்டகம் நிறைய நீ பொருளை அள்ளி தர்மமாக கொடுத்தாலும் வாழ்க்கையில் ஒரு தக்பீர் தஹரீமா தவறி போனதற்கு அதை ஈடு செய்ய முடியாது என்றார்கள். நான் சொல்றது விளங்கலையா? வாழ்க்கையில ஒரு தக்பீர் தஹரீமா தவறி போனதற்கு நான்கு ஒட்டக சரக்கு அல்ல, நாற்பது ஒட்டக சரக்குகளை நீ கொடுத்தாலும் ஈடாகாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், அப்ப இன்னைக்கு நாம நம்முடைய சூழ்நிலையை நாம் எடுத்துக்கொண்டு ஹதீஸை நாம் பார்த்தால் நம்முடைய நிலைப்பாடு ஆக தலைகீழ இருக்குது. நாம என்ன நினைப்போம் அப்படின்னு சொன்னா, தக்பீர் ஃபர்ஸ்ட் தக்பீர் தானப்பா, போனா போகுது, என்ன இருக்குது, ரெண்டாவது ரக்காத்து இருக்குது, மூணாவது ரக்காத்து இருக்குது, நாலாவது ரக்காத்து இருக்குது, நான் அங்கிருந்து இங்க வர்றதுக்குள்ள சரியா போயிடும், ஏதாவது பேசிக்கிட்டு நிற்பார், பள்ளிவாசல் வெளியே பேசிக்கிட்டு இருப்பார், அது முக்கியமான பேச்சாக பேசி கொண்டிருப்பார். இங்கே இக்காமத்து சொல்லப்படும் தக்பீர் தஹரீமா தொழுகை நடந்து கொண்டிருக்கும். அதை ரெண்டு பேருடைய மனசுல என்னன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ரக்காத்தான் ஓடிக்கிட்டு இருக்குது, இன்னும் மூணு ரக்காத்து இருக்கு, போய் சேர்ந்துக்கலாம் பார். பிறகு என்னாச்சு, ரெண்டு ரக்காத்து முடிஞ்சு போகணும், இன்னும் ரெண்டு ரக்காத்து இருக்குது, இன்னும் ஒரு ரக்காத்து இருக்குது, அத்தகையாத்து இருப்பாவது கிடைக்கும், நாம இமாம் ஜமாத்துல போய் சேர்ந்துக்கலாம், கடைசி ரக்காத்துல சேர்ந்தாலும் கூட இமாம் ஜமாத்தோடு தொழுத சவாபு தானே கிடைக்க போகிறது அப்படிங்கிற ஒரு மெத்தனத்தில் அவர் நின்று கொண்டே இருப்பார் இருப்பார் இருப்பார். கடைசியில ஒண்ணுமே கிடைக்காம போயிடும். மனிதனுக்கு பேணுதல் அவசியம். தக்பீர் தஹரீமா தொழுக ஆரம்பிச்சுட்டாங்களா, உடனே போ, உடனே போய் சேரு, நாம பிறகு பேசிக்கலாம். வாழ்க்கையில ஒரு தக்பீர் தஹரீமா போனா முடிஞ்சு போச்சு. இந்த தக்பீர் தஹரீமா தானங்க தவறி போச்சு. அசர் தொழுகை வரப்போது அதுல தக்பீர் தஹரீமா வரும், அதுல சேர்ந்துக்கலாம், அதுல சேரலாம்பா. ஆனா இந்த தக்பீர் தஹரீமா உன்னுடைய வாழ்க்கையில போனது போனதுதான், முடிஞ்சு போச்சு.
இன்றைக்கு நம்முடைய செயல்பாடுகள் அப்படித்தான் இருக்கிறது. இபாதத் சம்பந்தமான விஷயத்திலும் சரி, இன்ன பிற செயல்பாடுகள் விஷயத்திலும் சரி, அது இபாதத் சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப பின்னால் இருக்கிறோம், ரொம்ப பின்னால். முஸ்தஹப்பான விஷயங்களை எல்லாம் விட்டு விடுவோம். முஸ்தஹப்னா மார்க்கத்தில் ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கும் சில செயல். கால், உதாரணத்துக்கு கால்களை நன்றாக தேய்த்து கழுவுவது முஸ்தஹப்பான ஒரு விஷயம். தண்ணி பட்டா போதுங்கிறது வேற, ஃபர்து அது. தண்ணீரினால் கால் நனைந்தால் போதும், ஒது கூடும். ஒதுவினுடைய ஒதுவினால் நனைக்கப்படுகிற நான்கு உறுப்புகள் ஹனஃபி மதஹபின்படி ஒதுவின் ஃபர்துகள் நான்கு. முகம் கழுவுதல், இரண்டு கைகளை கழுவுதல், தலைக்கு மசுகு செய்தல், இரண்டு கால்களையும் கரண்டை உட்பட கழுவுதல். இதை தண்ணீர முக்கி எடுத்தாலே போதும், ஒது கூடிரும். ஆனால் முஸ்தஹப்பான சுன்னத்தான செயல்கள் இருக்கிறது. சுன்னத்தான செயல்பாடு என்ன? சுன்னத்தான செயல்பாடு பல் துலக்குவது, பல் அப்படி துலக்குவது, வாயை நல்லா அலசி கொப்பளிப்பது, இதுவெல்லாம் சுன்னத். உறுப்புகளை தேய்த்து கழுவுவது இது முஸ்தஹப்பு. கால்களை தேய்த்து கழுவுவது முஸ்தஹப்பு. பரலை மட்டும் பார்ப்பா. நாலு விஷயம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? நாலு சொல்றான, முகத்தை கழுவுறது, ரெண்டு கையை கழுவுறது, தலையை தடவுறது, காலை கழுவுறது, முடிஞ்சு போச்சு. இதுல என்னத்தை சுன்னத்துன்னு சொல்றீங்க, இதுல என்னத்தை இதுல முஸ்தஹப்புன்னு சொல்றீங்க அப்படின்னா இவர் காலப்போக்கில் ஃபர்தையும் விட்டுவார். முஸ்தஹப் ஆகுமான செயலை மார்க்கத்தில் விடக்கூடியவர் செய்தால் நன்மை. முஸ்தஹப்னா என்ன? செய்தால் நன்மை, செய்யாட்டா அல்லாஹ் மறுமையில புடிச்சு வச்சு தண்டிக்க மாட்டான். சுன்னத்துனா என்ன? செய்தால் நன்மை, செய்யவில்லை என்றால் ஒரு சிறு தண்டனை உண்டு. ஃபர்லுனா என்ன? அது கண்டிப்பா செஞ்சே ஆகணும், செய்யலைன்னா கடுமையான தண்டனை உண்டு. இப்ப முஸ்தஹப் இருக்குது பாத்தீங்களா, செஞ்சா நன்மை, இல்லைன்னா ஒண்ணுமில்லை, பிரச்சனை இல்லை, அல்லாஹ் தண்டிக்கிறது இல்லை, அப்படி நிறைய காரியம் இருக்குது. இன்னைக்கு முஸ்தஹப்பு தானே, அதனால ஒண்ணும் இல்லை, அதனால ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி பழகியவர் என்ன ஆவார்னு சொன்னா சுன்னத்தை விட்டுருவார். சுன்னத்தை விட்டு பழகிறவர் என்ன ஆவார்? ஃபர்தையை விட்டுருவார். இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பேணுதல் என்பது இபாதத்தில் அவசியம். பேணுதல் என்பது இபாதத்தில். ஒரு சஹாபி வந்தாங்க வந்தாங்க சல தொழுதார், வேகமா தொழுதார். தொழுது பெருமானாருக்கு வந்து சலாம் சொன்னார். சலாம் சொன்ன உடனே சல்லல்லாஹு சொன்னாங்க, ஃபைன்னக லம் துஸல்லி, நீ தொழவே இல்லை, போய் தொழுந்தாங்க. இர்ஜி ஃபஸல்லி, நீ மீண்டும் சென்று தொழுவாயாக. ஃபைன்னக லம் துஸல்லி, நீ தொழவே இல்லை அப்பா. அவர் மீண்டும் சென்றார். அவர்கள் தொழுதார்கள். தொழுதுவிட்டு பெருமானாருக்கு சலாம் சொன்னார்கள். நபி அவர்கள் பதில் சலாம் சொன்னார்கள். இர்ஜி ஃபஸல்லி, நீ மீண்டும் போய் தொழு. ஃபைன்னக லம் துஸல்லி, நீ தொழுதது தொழுகையே அல்ல. அவர் மீண்டும் சென்றார், தொழுதார். மறுபடியும் வந்து பெருமானாருக்கு சலாம் சொன்னார். சலாம் சொன்ன உடனே சலாம் சொன்னாங்க, இர்ஜி ஃபஸல்லி, நீ மீண்டும் சென்று தொழு, நீ தொழுதது தொழுகையே அல்ல.
தொழுதார், வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுபடியும் போய் தொழுவுனாங்க. பிறகு அவர் சரண்டர் ஆகிட்டார். யாரும் சூழல்ல எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் தொழுகிறேன், எனக்கு தொழுகையை கற்றுக் கொடுங்கன்னு உட்காந்துட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ நிம்மதியாக தக்பீர் தஹரீமா சொல், நிம்மதியாக தக்பீர். இமாம் ஜமாத் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட திபுதிபுன்னு வரக்கூடாதுங்கிறாங்க. ஏன்? அந்த நிம்மதி போயிடும். அமைதியாக வரணும், கிடைச்சதை தொழுகணும், பிறகு விட்டதை தனியாக தொழணும். அப்ப நிம்மதியாக தக்பீர் தஹரீமா சொல், நிம்மதியாக கிராத் ஓது, அதாவது உனக்கு தெரிந்ததை குர்ஆனில் இருந்து ஓது என்றார்கள். உனக்கு தெரிந்ததை குர்ஆனில் இருந்து ஓது. பிறகு நிம்மதியா ருக்குவுக்கு போ, அங்க நிம்மதியா இரு, நிம்மதியாக நிலைக்கு வா, நிம்மதியாக சுஜூது செய், நிம்மதியாக சலாம் கொடு. இதுதான் தொழுகைன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப வேக வேகமாக தொழுதல் என்பது அது ஏதோ ஒரு வகையில தொழுகை கூடும் என்று நாம் சொல்லிக் கொண்டாலும் கூட அதுல பேணுதல் என்பது இல்லையே. வேக வேகமா ஒரு ஆள் தொழுவார், நிற்கிறார், குனிகிறார், நிற்கிறார், குனிகிறார், நிமிர்றாரு. ஃபர்த ஃபர்து வாஜிபுகளை செய்கிறாரா செய்யலையான்னு கூட நமக்கு டவுட் வந்துடும். வெளியே இருந்து பார்க்கும்போது வருவார், அப்படியே கை கட்டுவார். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுனாரா ஓதலையா சந்தேகமா இருக்கும் நமக்கு. டக்குன்னு ருக்குக்கு போயிடுவார், பிறகு நிமிர்ந்து நிற்பார், பிறகு போவார். மூணு தஸ்பீ சொல்ற இடத்துல பாதி தஸ்பீ சொன்ன மாதிரி நமக்கு தெரியும். அந்த மாதிரி வேக வேகமா தொழுவார். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, பேணுதல் என்ற ஒரு குணம் இருந்தால்தான் இது போன்றுள்ள அமல்களை உருப்படியாக செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு நாம் வருவோம். இல்லைன்னு சொன்னா நம்முடைய செயல்பாடுகள் சற்று தாறுமாறாக ஆகிவிடுவதை நாம் நடைமுறை வாழ்க்கையில் நாம் பார்த்து கொண்டுதானே வருகிறோம். நல்லோர்களே, ரசூலுல்லாஹி ஃபஜ்ருக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழக்கம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழக்கமும் சஹாபாக்களினுடைய வழக்கமும் என்னன்னா, ஃபஜ்ர் தொழுதவங்க போக மாட்டாங்க, அங்கேயே உட்கார்ந்திருப்பாங்க. திக்ரு திலாவத் இதெல்லாம் செஞ்சு நன்மையான விஷயங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வார்கள். பிறகு சூரியன் உதிக்கும். சூரியன் உதிச்சு கொஞ்ச நேரம் ஆன உடனே இஷ்ராக் என்று சொல்லப்படுகிற தொழுகையை தொழுது முடித்துவிட்டு ரப்பிடத்திலே துவா செய்வார்கள். இது பெருமானார் உள்ளிட்ட சஹாபாக்களினுடைய வழக்கமான செயல்பாடு, வழக்கமான நடைமுறை. தொ இஷ்ராக் தொழுது ரப்பிடத்துல துவா செய்வாங்க, துவா செய்வாங்க. ஆனா ஒரே ஒரு சஹாபி, அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு என்று அவர்களுக்கு பெயர். அந்த ஒரு சஹாபி மட்டும் வேகமா எந்திரிச்சு போயிடுவாங்க, துவாவே செய்ய மாட்டாங்க, வேக வேகமா எந்திரிச்சு போயிடுவாங்க. அப்போ ஒரு நாள் அந்த அபூ துஜானாவை அழைத்து சொன்னார்கள், யா அபா துஜானா, அபூ துஜானா அவர்களே, உனக்கு ரப்பிடத்தில் எந்த தேவையும் இல்லையோ? ரப்பிடத்தில் உனக்கு கேட்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லையோ என்று பெருமானார் கேட்கும் பொழுது, நாயகமே, அல்லாவிடத்தில் எனக்கு நிறைய தேவை இருக்கிறது யா ரசூலல்லாஹ், அப்பொழுது ஏன் ஃபஜ்ர் தொழுதுடன் வேக வேகமாக ஓடி விடுகிறாய், துவா கூட செய்யாமல்?
அப்ப அவங்க காரணம் சொன்னாங்க, அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு. இன்னைக்கு கூட சில பேரை பார்க்கிறோம், நல்லா தொழுவாரு, அப்படி இந்த பக்கம் ஒரு சலாம் அந்த பக்கம் ஒரு சலாம் சொன்ன உடனே அது ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற மாதிரி ஓடுறது. எந்த அளவுக்கு வேகமா ஓடுவாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சி சொன்னாங்க. எந்த அளவுக்கு வேகமா தொழுதுட்டு துவா செய்யாம ஓடுறாங்க அப்படின்னா, வீட்டு வெளியே போய் செருப்பு மாட்டிட்டு வீட்டுக்கு போவார். வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியுமா, ரெண்டுமே வலது கால செருப்பை மாட்டிட்டு வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு வேகமா ஓடி போயிடுறது. என்ன அவசியம் இருக்குது? நாம் இப்படி தொழுகிறத அல்லாஹ் எதிர்பார்த்தானா? நீ தொழு அடியானே, நீ தொழுதால் போதும் என்னுடைய தரஜா உயர்ந்து விடும் என்று சொன்னானா? இல்லை, தொழுகையும் உனக்கு தான். தொழுகை மட்டும் இல்லை, முக்கியம் என்ன தெரியுமா? ரப்பிடத்துல கையேந்தணும். தொழுகைக்கு பிறகு அல்லாவிடத்தில் இருக்கிறமேந்தி கேட்கணும். சிலதாலசனா தான் கேட்கிறாங்க, எப்போ தொழுது வேகமா போயிடுறீங்க. சில பேருக்கு அப்படி ஒரு பழக்கம் இருக்கு, தொழுவாங்க, தனியா தொழுதாலும் சரி, இமாம் ஜமாத்துல தொழுதாலும் சரி, தனியா தொழுதாலும் சரி, இமாம் ஜமாத்தை விட்டுருங்க, தனியா தொழக்கூடிய மக்களை நீங்க பார்க்கலாம். நல்ல தொழுவாங்க, தொழுது முடிச்சோன்னு பட்டு நினைச்சு போயிட்டே இருப்பார். என்னம்மா அல்லாட்ட எனக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. சலவாசன் கேட்கறாங்க பாத்தீங்களா சஹாபிட்ட, என்னப்பா உனக்கு எது தேவையும் இல்லையா? அந்த மாதிரி இவர் எரிச்சு போவாங்க. அது ஒரு நாகரிகமா போச்சுன்னு நினைக்கிறேன். அந்த காலத்துல நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. சுருக்கமான முறையில் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா இந்த துவாவையாவது ஓதி செல்ல வேண்டும். நாம் நிறைய பார்க்கிறோம், மார்க்கம் தெரிஞ்ச மக்கள் கூட அப்படிதான் செய்யறாங்க. தங்களை தீண்டார்கள் என்று சொல்லப்படுகிற பல பேர், அது யார் ஏற்படுத்திய பழக்கமும் நமக்கு தெரியல. ஹேருங்க பாருங்க, அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டார்கள், உனக்கு ரப்பிடத்தில் எந்த தேவையும் இல்லையா? யார சொல்லதான் எனக்கு நிறைய தேவை இருக்கிறது, அப்ப ஏன்ப்பா எந்திரிச்சு போற? அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார சொல்லதான் என்னுடைய அண்டை வீட்டுக்காரன் என்னுடைய பேரித்தம்பழ மரத்தினுடைய கிளைகள் என்னுடைய வீட்டு முற்றத்தில் படர்ந்திருக்கிறது, அதில் உள்ள பழங்கள் எல்லாம் விடியற்காலையில் என்னுடைய வீட்டு முற்றத்தில் உதிர்ந்து கிடக்கும். என்னுடைய பிள்ளைகள் விழித்தார்கள் என்றால் உடனே எடுத்து அதை சாப்பிட்டு விடுவார்கள். பிறருடைய பொருள் அது, பிறருடைய மரம், பிறருடைய கனி, பிறருடைய பொருளை அவர்களது அனுமதி இல்லாமல் எடுத்து புசிப்பது ஹராமாயிற்று. ஹராமான உணவு வயிற்றுக்குள் சென்றால் அல்லாவுக்கும் நமக்கும் இருக்கும் தொடர்பு முறிந்து போய்விடும் என்று நீங்கள் தானே பாடம் நடத்தியிருக்கிறீர்கள் நாயகமே. அதனால் என் வீட்டு பிள்ளைகள், அவர்களுக்கு இந்த சட்டம் தெரியாது, சிறு பிள்ளைகள் தானே, எடுத்து சாப்பிட்டு விடுவார்கள். எனவே நான் அவர்கள் விழிக்கும் முன்னதாக வீட்டில் கிட வீட்டு முற்றத்தில் கொட்டி கிடக்கும் பழங்களை பொறுக்கி அங்கு போடுவதற்கு நான் செல்கிறேன் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, அவருடைய பேணுதல், அவருடைய நேர்மை. அந்த பேணுதலையும் நேர்மையையும் பார்த்துவிட்டு என்ன முடிவுக்கு வந்தாங்க தெரியுமா?
பக்கத்து வீட்டுக்காரன் யாரப்ப போய் பாருன்னாங்க. ஒரு சஹாபியை அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சு இந்த மாதிரி அபூ துஜானாவுக்கு அந்த மரத்தை நீ விலைக்கு கொடுப்பியா கேட்டு வாங்க. அப்ப அந்த சஹாபி போனாங்க. போய் அந்த பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்னு பார்த்தா அவன் முனாஃபிக். அவன் முனாஃபிக்னா யார்? முஸ்லிமை போன்று நடிப்பவர். முஸ்லீமை மாதிரி தான் இருப்பாரு, ஆனா முஸ்லீமை போல நடிப்பார், ஆனா உள்ளத்துல இஸ்லாம் கிடையாது. பெருமானாருக்கு மாறு செய்வார். அப்ப அவன்கிட்ட போறான். போய் பார்த்தா அவன் முனாஃபிக்கு. சரி பரவாயில்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புனாங்க. ஏப்பா இந்த மரத்தை உன்னுடைய அண்டை வீட்டுக்காரர் அபூ துஜானாவுக்கு நீ விலைக்கு கொடுக்கிறாயா? நபி அவர்கள் கேட்டு வருமாறு சொன்னார்கள். அதெல்லாம் முடியாது போங்கன்ட்டான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விலை நிர்ணயம் செய்து மறுபடியும் அந்த சஹாபி அனுப்பினார்கள். இப்பொழுது கேட்டு வா, இந்த விலைக்கு கிடைக்குமா? தர முடியாது போன்ட்டான். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடல. அவர் என்ன விலை கேட்கிறாரோ அந்த விலைக்கு தருகிறேன் என்று நீ அவரிடத்தில் போய் சொல். அப்ப அந்த சஹாபி வந்து சொன்னாங்க, நீ என்ன விலை கேட்கிறியோ கேளுப்பா, எங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பாங்க, முடியாது போன்ட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டாங்களா? விடல. மதீனாவிலே பத்து மரங்கள் கனி தருகிற நல்ல ஒரு பத்து பேரித்தம்பழ மரங்கள் இருக்கும் ஒரு அழகான ஒரு தோப்பு. அந்த தோப்பை விலையாக எங்களது நாயகம் உனக்கு தருகிறேன் என்று சொல்கிறார். இப்பொழுதாவது நீ விட்டு கொடுப்பாயா, கிரயம் செய்வாயா, கேட்டு வா. அப்போ போய் சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சார்? பத்து தோப்பு, அதாவது பத்து மரங்கள், கனி தருகிற மரங்கள், அந்த பழமும் மரமும் நமக்குத்தான் சொந்தம். நாம இதை அபூ துஜானாவுக்கு வித்தாலும் கூட இது ஏன் வீட்டில் தானே வேர் ஊறி இருக்கிறது, ஏன் காம்பவுண்டுக்குள்ள இருக்குது, கிளை தாங்க போயிருக்கிறது. அப்ப எப்படியோ ஏதோ ஒரு வகையில இது எனக்கு ஒரு ஒரு வகையான சொந்த மாதிரி தான். இதை நான் அவருக்கு கொடுப்பது போல கொடுத்தாலும் இந்த பழத்தை நான் புசித்துக் கொள்வேன், அந்த தோப்பில் உள்ள மரங்களையும் நான் அனுபவித்துக் கொள்வேன் அப்படின்னு ஒரு ஒரு விதமான எண்ணம் கொண்டு சரின்னு சொல்லிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கிரயம் செய்து அவர் அந்த அபூ துஜானாவுக்கு உடமையானதாக அந்த மரத்தை மாற்றினார்கள். ஆனா விடியற் காலையில எந்திரிச்சு பார்த்தா, தப்சீர் பஹாவியில வருது, விடியற் காலையில எந்திரிச்சு பார்த்தா அந்த மரம் அங்கிருந்து பெயர்ந்து அபூ துஜானாவினுடைய வீட்டு வாசலில் நின்றதாம். அந்த இடத்துக்கு மாறி வந்துருச்சு. நான் சொல்ல வருகிற தகவல் என்னவென்றால், கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, பேணுதல். அந்த பழம் அங்கு உதிர்ந்து கிடக்கிறது. எடுத்து சாப்பிடக்கூடிய குழந்தைகள் சிறிய குழந்தைகள் தான். அது சரி என்று ஏதோ நாம் ஒத்துக்கொண்டாலும் கூட அதை நாம் அப்படி ஒத்துக்கொண்டு விட்டுவிட்டால் வரக்கூடிய காலங்களில் அதனால் ஏற்படுகிற பாதிப்புகள் மிகுதமாக இருக்கும். ஏன்னா அது பிறருக்கு சொந்தமானது. பிறருக்கு சொந்தமான ஒரு பொருளை அவரது அனுமதி இல்லாமல் உண்பதும் புசிப்பதும் எந்த ஒரு முஸ்லிமுக்கும் ஆகமானதல்ல. எந்த ஒரு முஸ்லிமுக்கும் ஆகமானதல்ல. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஃப்ரெண்டு நண்பர்கள் அடிப்படையில் ஒரு ஒரு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார், இவர் கையை விட்டு எடுத்து சாப்பிடுவார். அவர் கல்வில என்ன நியத்து வச்சிருக்கிறாருன்னு தெரியாது சாப்பிட்றவர். நான் சாப்பிட்றத புடுங்கி சாப்பிட்றானே நினைச்சுதான் அவர் எடுத்து சாப்பிட்டது ஹராமா போயிடும். அதனால என்ன செய்யணும், முதல்ல இஜாசத்து கேட்கணும், கொஞ்சம் எடுத்துக்கலாமா, அவர் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டா போதும்.
அப்ப இன்னைக்கு நமக்கு மத்தியில் அப்படித்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பல்வேறு விஷயங்கள். பேணுதல் இல்லாததன் விளைவு, ஹராமான ஒரு பொருள் நம்முடைய வயிற்றுக்குள் சென்று விட்டால் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு ஒரு பணியாளர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு முறை ஒரு உணவுப் பொருளை கொண்டு வந்து கொடுத்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை வாங்கி சாப்பிட்டார்கள். பிறகு அவரே கேட்டார், அந்த பணியாளரே கேட்டார், இது எப்படி கிடைத்தது தெரியுமா? அப்பதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிந்தனை வருது, எப்படிப்பா கொண்டு வந்து கொடுத்த சொல்லுங்கிறாங்க. அப்ப அவர் சொல்றார், நான் அறியாமை காலத்தில் ஜோசியம் பார்த்து கொண்டிருந்தேன், அந்த ஜோசியத்திற்கு பகரமாக இது கூலியாக கிடைத்தது இப்போது என்று சொன்னார். உடனே என்ன செஞ்சாங்க, விரலை வாய்க்குள்ள விட்டு வாந்தி எடுத்தாங்க. ஜோசியத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் ஹராம், மார்க்கம் தடுத்திருக்கிறது. விரல்களை வாயில் விட்டு வாந்தி எடுத்தார்களாம். வாந்தி எடுத்து விட்டு ரப்பிடத்தில் துவா செய்தார்கள், யா அல்லாஹ், நான் உண்ட இந்த பொருளினுடைய சிறிய சிறிய துகள்கள் குடலில் ஆங்காங்கு ஒட்டி கொண்டிருந்தாலும் என்னை மன்னித்து விடுவாயாக. இது இந்த காட்சி பெருமானாருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது போன்று நடந்து கொண்டார்கள் என்று. அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் சித்தீக், அவர் உண்மையாளர், உண்மையாளரின் உடலில் பொய்யான வஸ்து எதுவும் கலக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்ப நல்லோர்களின் செயல், சஹாபாக்களினுடைய பேணுதல் என்பது அது ஹதீஸில் நிறைய இருக்குது, சொல்றதுக்கு நேரம் பத்தாது. சரி, இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்மிடத்தில் என்ன பேணுதல் இருக்கிறது, இபாதத்தில் என்ன பேணுதல் இருக்கிறது, நடைமுறை வாழ்க்கையில் என்ன பேணுதல் இருக்கிறது, மனைவியிடத்தில் பேசுவதில் என்ன பேணுதல் இருக்கிறது. பேணுதலை தொலைத்ததன் காரணமாகத்தான் சில பல சச்சரவுகள் நமக்கு மத்தியிலே பெரிதாக தலை தூக்கி நிற்பதை பார்க்கிறோம் இல்லையா? எனவே அந்த பேணுதலான வாழ்வு என்பதை இஸ்லாம் ஒவ்வொரு மூமினுக்கும் அவசியம் என்று சொல்கிறது. ஒவ்வொரு மூமினுக்கும் அவசியம். எனவே அந்த பேணுதலான வாழ்வு நம்மிடத்தில் வந்துவிட வேண்டும் என்றும் அந்த பேணுதலான செயல்பாடுகள் நம்மிடத்தில் வர வேண்டும் என்று நாம் எல்லாம் துவா செய்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய அருளை பெற்றுக் கொள்கிற நல்லடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.